காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத் துறை சார்பில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தின விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்கள். இப்பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி மூங்கில் மண்டபம் பச்சையப்பன் ஆடவர் மேல்நிலைப்பள்ளி வரையில் சுமார் ஐநூறு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் போதைப்பொருள் ஒழிப்பு தின விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய பதாகையை கையில் ஏந்தி சென்றனர். பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பதாகையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வெளியிட்டு போதைப்பொருள் ஒழிப்பு தின விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது சத்யா, காவல் துணை கண்காணிப்பாளர் போதை நுண்ணறிவு பிரிவு ந. இராஜேந்திரன், முதன்மை கல்வி அலுவலர் வே. வெற்றிச்செல்வி, உதவி ஆணையர் கலால் ஆர். திருவாசகம், அரசு அலுவலர்கள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.